Thamizhaga Vetri Kazhaga தலைவர் விஜய் கோவை மாவட்டத்திற்கு நாளை காலை வருகை தர இருக்கிறார் என தற்போது பொதுச் செயலாளர் பதிலளித்திருக்கிறார்.
ஏற்பாடு ஏற்படுத்த எப்போ தலைவர் வர்றாரு?
நாளை காலையில் வரார்.
தமிழக வெற்றி கழகத்துல ஒரு பக்கம் உறுப்பினர் சேர்க்கை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்துல தேர்தல் சமயத்துல வாக்குச்சாவடி முகவர்கள் பலம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற காரணத்தினால தற்போது தமிழகம் முழுவதுமே உள்ள மாவட்டங்களை 5 மண்டலங்களாக பிரித்து வாக்குச்சாவடி முகவர்கள் மாநாட்டை நடத்த கட்சியின் தலைவர் விஜய் முடிவு செய்திருக்கிறார். இதுல முதல் வாக்குச்சாவடி முகவர்கள் மாநாடு கோவை மாவட்டத்துல நாளையும் நாளை மறுநாளும் நடைபெற இருக்கிறது. சரவணம்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய SNS கல்லூரி அரங்கில் நடக்கும் இந்த மாநாட்டுல மேற்கு மண்டல மாவட்டங்களான கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், கரூர் ஆகிய 7 மாவட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த 2 நாட்களுமே மாநாடு மாலை 3 மணி அளவில் தொடங்கி 6:30 மணி வரை நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக விஜய் நாளை காலை சென்னையிலிருந்து விமானம் மூலமாக கோவை வருகிறார். காலை 11 மணிக்கு அவர் கோவை விமான நிலையம் வந்து சேர்கிறார். அதன் பிறகு அவருக்கு அங்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட இருக்கிறது. இந்த நிலையில இன்று சூலூர் அருகே நெசவாளர் காலனியில தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் விலையில்லா வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள கோவில் வைப்பு அறையை கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் திறந்து வைத்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் விஜய் வருகை குறித்து பேசினார். முன்னதாக ஆனந்த் வருகையின் போது JCB இயந்திரம் மூலம் மலர் தூவி அவருக்கு வரவேற்பு அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டதாம். ஆனால் அவர் பெருந்தன்மையோடு அந்த வரவேற்பை ஏற்க மறுத்திருக்கிறார். பின்னர் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று வைப்பு அறையை திறந்து வைத்தார். வழி எங்கும் பெண்கள் அவருக்கு ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்திருக்கிறார்.
ஏற்பாடு ஏற்படுத்த எப்போ தலைவர் வர்றாரு?
நாளை காலையில் வரார்.
மேலும் விஜய் கலந்து கொள்ளும் மாநாட்டுல வாக்குச்சாவடி முகவர்கள் மட்டுமே பங்கேற்க முடியுமா? இதற்காக முகவர்கள் அனைவருக்குமே அடையாள அட்டை வழங்கப்பட்டிருக்கிறது. அடையாள அட்டை இல்லை என்றால் அவர்களுக்கு அரங்கினுள் அனுமதி கிடையாது. இதனால மற்ற நிர்வாகிகள், தொண்டர்கள் விஜயை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதனால எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விஜயை பார்ப்பதற்காக கோவை விமான நிலையத்துல கூடுவார்கள். கட்சி தொடங்கிய பிறகு முதன் முறையாக கோவை மாவட்டம் வருகை தர இருப்பதால் விமான நிலையத்துல தொண்டர்கள் திரண்டு வரவேற்பு அளிக்க இருக்கிறார்கள். வரவேற்புக்கு பிறகு விஜய் அங்க இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஹோட்டல்ல ஓய்வெடுக்கிறார். அதன் பிறகு காரில் புறப்பட்டு மாநாடு நடைபெறக்கூடிய இடத்திற்கு வருகை தர இருக்கிறார். அதன் பிறகு வாக்குச்சாவடி முகவர்கள் மத்தியில அவர் உரையாற்ற இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதன் பிறகு மீண்டும் மறுநாள் காலை கொங்கு மண்டல முக்கிய நிர்வாகிகள் சிலரை சந்தித்து ஆலோசனை நடத்த இருக்கிறார். மாலை நேரத்தில் இரண்டாவது நாள் மாநாட்டில் பங்கேற்க இருக்கிறார் விஜய். அன்று இரவே அவர் சென்னை திரும்பவும் திட்டமிட்டிருக்கிறார். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையுமே பொதுச் செயலாளர் ஆனந்த் கோவையிலிருந்து செய்து வருகிறார். 3 நாட்களாக அவர் கோவையிலேயே முகாமிட்டு அனைத்து பணிகளையும் கவனித்து வருகிறார்.